வணக்கம் Bigg Boss season eight. So இன்றைக்கி லைவில் பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு வந்து இன்னொரு லவ் வந்துடுச்சு போல இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி ப்ரப்போஸ் பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப தயக்கமாக இருக்குது அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஐடியா கேட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கிட்டு அருண் பிரசாத், ஜெஃப்ரி, நம்ம அன்ஷிதா, சௌந்தர்யா, முத்துக்குமரன் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஷால் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து நெக்ஸ்ட்டு கேரியர் லெவலில் அடுத்த லெவலுக்கு போகலான்னு இருக்கேன். எனக்கு வந்து இப்போ வந்து சப்போர்ட் படுது, எனக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் தேவைப்படுது. ஸோ அதுக்காக வந்து எனக்கு ஒன்று தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக நம்ம எப்படி அவங்கள அப்ரோச் பண்ணுறது, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு வந்து விஷால் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து முத்துக்குமரனும் வந்து ஒரு அழகான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஷால், நம்ம வந்து இருக்கிற ஃபீல்டு வந்து ஒரு நிலையான ஃபீல்டு கிடையாது. ஸோ ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கிற ஃபீல்டு. இன்றைக்கி பீக்கில் இருக்கலாம், நாளைக்கு டவுன் ஆகிடலாம். ஸோ சமநிலமாக சமநிலையாக இருக்கலாம் ஒரு ஒரு நாள். ஸோ நம்மளுக்கு வந்து எமோஷ்னலாக ஒரு சப்போர்ட் தேவைப்படும். ஸோ அதுக்காக வந்து நீ உன்னுடைய கேரியர்லாம் ஒரு ஆறு மாதம் ஒதுக்கி வச்சுட்டு உன்னுடைய ரிலேஷன்ஷிப்காக ஆறு மாதம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு, அதான் உனக்கு பெஸ்ட்டு அப்படின்னு வந்து செம்மையாக சொல்கிறாரு. ஸோ இதான் உண்மை. அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணி அருணும் ஒன்று சொல்கிறாரு விஷாலுக்காக. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு நீச்சல் பழக போகிறோன்னா, ஸோ கயரை இடுப்பில் கெட்டிட்டு அந்த கயரை முடிச்சு அந்த கயரோட முடிவை வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துரு. அப்போ தான் வந்து அவங்க இழுத்து பிடிச்சிப்பாங்க. நீ ஒரு வேளை மூழ்க போனாலும் உன்னை இழுத்து பிடிச்சிப்பாங்க. ஸோ அந்த கயரை பிடிக்கிற ஆள் தான் உன்னுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நீ வந்து சூஸ் பண்ணிக்கோ. ஏன்னா இப்போ வந்து நிறையா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறையா இருக்கும். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் வந்ததுக்கப்புறம் உனக்கு டிஸ்ட்ராக்ஷனே இருக்காது. ஏன்னா உன்னுடைய புடி அவங்க கையில் இருக்கும். ஸோ ஏன்னா எனக்கும் அப்படி தான். இப்போ நான் எண்பது நாள் ஆச்சு இங்கே வந்து. ஸோ எனக்கு வந்து எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸுமே இல்லை. ஏன்னா நான் என்ன எதுக்காக வந்தேனோ அந்த வேலையை தான் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, உனக்கு அழகான பாண்டிங் இருக்குது. ஸோ அதே மாதிரி உனக்கும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வராமல் இருக்கணும்னா நீ உன்னோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு உண்மையான ரிலேஷன்ஷிப்பில் போனால் வராது அப்படின்னு வந்து அருண் பிரசாத் சொல்கிறாரு. ஸோ கேட்குறதுக்குலாம் நல்லா தான் இருக்குது. பட் எந்த பொண்ணுன்னு தெரில. ஸோ விஷாலுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது போல். ஸோ அருண் சொல்கிறார், நீ வந்து உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போக வேண்டியதானடா அந்த பொண்ணை கூப்பிட்றது, லவ் பண்ண பொண்ணு கேட்குறதுக்கு அப்படின்னு. உடனே விஷால் சொல்கிறார், எங்கள் அம்மாவே இந்த பையன் வேணான்னு சொல்லிட்டாங்க வேணான்னு சொல்லிடுவாங்கடா, அதான் எனக்கு பயமாக இருக்குது, என்னை வேணான்னு சொல்லிட்டாங்க எங்கள் அம்மாவே, அதனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு வந்து விஷால் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீ வந்து ஒரு சீரியஸ் ரிலேஷன்ஷிப் அப்படி போகணும் அப்படின்னு நினச்சிட்டேன்னா கண்டிப்பாக நீ வந்து அதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு, அப்போ தான் வந்து அது சக்ஸஸ் ஆகும். அதுவும் போல் இந்த ப்ராங்க் பண் ப்ராங்க் பண்ணுறது, ஸோ காமெடி பண்ணுறது, ஃபன் பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாத. If you want to get into the serious serious relationship, நீ வந்து அந்த ப்ரப்போஸ் பண்ணும்போது அதை சீரியஸாகவே அந்த இடத்துல மெயின்டைன் பண்ணு, எந்த காமெடியும் எதுவும் பண்ணாத. அதுக்கப்புறம் காமெடி பண்ணுற பேரில் ஏதாவது பண்ணினா அதுக்கப்புறம் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஒரு வேல்யூ கொடு அப்படின்னு வந்து அருண் பிரசாத் வந்து சூப்பராக அட்வைஸ் பண்ணுறாரு. ஸோ இது எந்த பொண்ணுன்னு தெரியல, பார்க்கலாம் இந்த காதலாவது விஷாலுக்கு சக்ஸஸ் ஆகுமா என்ன அப்படின்னு.